الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: أو كالذي مر على قرية وهي خاوية على عروشها قال أنى يحيي هذه الله بعد موتها. صدق الله المولانا العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: ما نهل والد ولده أفضل من أدب الحسن أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே. அளவிலா கருணையும் கிருபையும் அண்ணல் எம்பெருமானார் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் வழியை அடிபற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபவு தாபியீன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லவர்கள், நாதாக்கள், குறிப்பாக புனித ரமலான் மாதத்தினுடைய புனித இரவுகளில் இறை இல்லமாம் பள்ளிவாசலில் ஒன்று சேர்ந்திருக்கின்ற நம் அத்தனை பேர் மீதும் அல்லாஹுவின் அருள் என்றென்றும் என்று நிலவட்டுமாக. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைக்கு ஓதப்பட்ட சூரத்துல் பக்கராவினுடைய தொடர்ச்சியான இரண்டு வசனங்களில் இரண்டு நபிமார்களை பற்றி அல்லாஹ் பேசுகிறார். ஹஜ்ரத் உஸைர் அலைஹிஸ்ஸலாம் பனு இஸ்ரவேல் சமுதாயத்திலே பாலஸ்தீனை நோக்கி அவர்கள் போகிறார்கள். அந்த காட்சியை அல்லாஹ் வர்ணிக்கின்றான். அந்த ஊரை போய் அவர்கள் பார்த்தபோது அந்த ஊர் இடிந்து கிடக்கிறது, முகடுகள் சரிந்து போயிருக்கிறது, அவற்றின் மீது புற்கள் எல்லாம் முளைந்து போயிருக்கிறது. அவ் கல்லதி மர்ர அலா கரியத்தின் வஹிய ஹாவியத்துன் அலா உருஷிஹா. ஒரு ஊரின் மீது அவர் நடந்து போனார், அந்த ஊர் தன் முகடுகளோடு விழுந்து கிடக்கிறது. அந்த ஊரை பார்த்த உடனே ஹஜ்ரத் உஸைர் அலைஹிஸ்ஸலாம் ஒரு வார்த்தை சொல்லுகிறார்கள், இப்படி அழிஞ்சு போயிருக்கிற இந்த ஊருக்கு எப்போ உயிர் வரும், எப்போது இந்த மக்கள் இங்கே வாழத் தொடங்குவார்கள்? கால அண்ணா கைஃப யுஹி ஹாதிஹில்லாஹு பாத மௌத்திஹா. அழிந்து போய்விட்ட இந்த ஊர் எப்போது உயிர் பெறும், எப்படித்தான் உயிர் பெறுமோ என்கின்ற வார்த்தை அவர்கள் சொல்லுகிறார்கள். அல்லாஹ்வுடைய குதிரத் அல்லவா ஒன்றை வாழ வைப்பதும் வளர வைப்பதும். இமாம் தபரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வார்கள், இது ஷாக்குன் அலா குதிரத்தில்லா, அல்லாஹ்வுடைய குதிரத்தின் மீது ஒரு சந்தேகமான வார்த்தையை போல இது இருந்தது. அல்லாஹ் தாலா செயல்முறையாக ஒரு படிப்பினை எங்கு கொடுத்தான். என்ன நடந்துச்சு தெரியுமா? அல்லாஹ் எப்படி உயிர்ப்பிப்பான்னு தானே தெரியணும். தூங்க வைத்தான், தூங்க வைத்தான், 100 வருடங்கள் தூங்க வைத்தார். அல்லாஹ் 100 வருஷம் கழித்து எழுப்பி விடுகிறான். எழுப்பிவிட்டு அல்லாஹ் கேட்கிறான், எவ்வளவு நேரம் தூங்குனீங்க என்று சொன்ன போது, ஒரு நாளோ ஒரு நாள்ல ஒரு பாதி பகுதியை நான் தூங்கி இருப்பேன் என்று சொல்லுகிறார்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்க கொண்டு வந்த கழுதையை பாருங்க, நீங்க கொண்டு வந்த உணவை பாருங்க என்று சொன்ன போது 100 வருடம் தூங்கி எழுந்த ஹஜ்ரத் உஸைர் அலைஹிஸ்ஸலாம் பார்க்கிறார்கள், எலும்புகள் எல்லாம் மக்கி போய் கிடக்கிறது. அது கொஞ்ச நாள் இருக்க வேண்டியதுதான், ஆனா உடனடியா கெட்டு போகக்கூடிய பார்சல் கெட்டு போய் கிடக்குது. பார்சல் இருக்கக்கூடிய சாப்பாடு பளிச்சுன்னு இருக்குது. இதை பார்க்கிற போது அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு கட்டளை போடுகிறான். அந்த கழுதை அவர்களுக்கு முன்னாலே எலும்புகள் எல்லாம் மீண்டும் புதுப்பித்து உயிர் பெற்று எழுந்து நிற்கிறது. இந்த காட்சியை பார்த்த பிறகுதான் அல்லாஹ் எல்லாவற்றிலும் சக்தி பெற்றவன் என்று அவர்கள் சொன்னார்கள். இது ஒரு வசனம். இதை அடுத்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், இதுக்கால இப்ராஹிமு ரப்பி அர்னி கைஃப துஹில் மௌத்தா. இரண்டாவது நபி அவர்களும் அல்லாஹ்வுடைய வல்லமையை பற்றி குதிரத்தை பற்றி தான் அல்லாஹ்வுடன் பேசுகிறார்கள். அவங்க பேச்சு என்ன இருக்குதுன்னா, யா அல்லாஹ் நீ உயிர் கொடுக்கிற இல்லையா, அந்த உயிர் எப்படி கொடுக்கிறன்னு நான் பார்க்கணும், அந்த வார்த்தை எப்படி அமைகிறது. இதுக்கால ரப்பி, இதுக்கால இப்ராஹிம் ரப்பி அரினி கைஃப துஹில் மௌத்தா, யா ரப்பே நீ எப்படி உயிர் கொடுக்கிறன்னு எனக்கு காட்டி கொடு என்று கேட்டார்கள். இந்த இரண்டு வார்த்தையையும் பொருத்தி பார்த்து விளக்கம் சொல்லுவார்கள். ஹஜ்ரத் உஸைர் அலைஹிஸ்ஸலாம் வார்த்தையில் சற்று அல்லாஹ்வின் குதிரத்தின் மீது உள்ள ஒரு ஆற்றலின் மீது உள்ள ஒரு சந்தேகத்தை கிளப்புவதை போல அது ஒரு வார்த்தை அமைந்திருந்தது. அங்கே கொஞ்சம் ஒழுக்க குறைவு இருந்தது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வார்த்தையில் அல்லாஹ்விடம் பணிவை காட்டி அந்த வார்த்தையை வெளிப்படுத்தினார்கள். எனவே அல்லாஹ் தாலா என்ன செஞ்சான்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பெரிய அளவிற்கு செயல்முறை விளக்கத்தை சொல்லவில்லை. 4 பறவையை பிடிச்சிட்டு வாங்க, அதனுடைய ரெக்கையெல்லாம் பிச்சு கறிகளை எல்லாம் 2-4 மறையில வச்சுட்டு அந்த பறவைகளின் தலையை உங்கள் கையில வைத்துக் கொண்டு கூப்பிடுங்கள், அதெல்லாம் உயிர் பெற்று வருகிற காட்சியை நீங்க பார்ப்பீங்க என்று சொன்னான் என்று இந்த ஆயத்து நிறைவடைகிறது. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, இங்கே நாம் புரிந்து கொள்ளுகிற விஷயம் இதுதான். வார்த்தைகளிலே சற்று வித்தியாசம் ஏற்பட்டதனால அந்த நபிமார்களுக்கான அந்த நிகழ்வுகளிலே சில மாறுதல்கள் இருந்தது. அல்லாஹுவோடு பேசுகிற போது இருக்க வேண்டிய வழிமுறைகள், அந்த வார்த்தைகளில் நிதானம் தேவை என்று அல்லாஹ் இந்த இடத்துல பாடம் நடத்துகிறான். இன்றைக்கும் வார்த்தை தான் பிரச்சனை. குடும்ப சிக்கலுக்கு என்ன காரணம்? வார்த்தை தான் பிரச்சனை. ஒரே ஒரு வார்த்தை ஒரு வாழ்க்கையை மாற்றி அமைத்து விடுகிறதா இல்லையா? இன்னைக்கு குடும்ப சிக்கல்களுக்கு என்ன காரணம்? வார்த்தையில நிதானமின்மை. உறவுகளுக்கு மத்தியில பிரச்சனைக்கு என்ன காரணம்? சரியான வார்த்தையாடல்கள் அங்கு நடைபெறவில்லை. இன்றைக்கு அந்த வார்த்தைகள் சுமூகமானதாக இருந்திருக்குமானால், நிதான போக்கோடு இருந்திருக்குமானால், உணர்வுகளை மதிப்பதாக இருந்திருக்குமானால் பல குடும்பங்களில் சிக்கல்கள் இருந்திருக்காது.
இந்த வாக்கியத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிமார்களின் உதாரணங்களை காட்டி இதைத்தான் நமக்கு விளக்க வருகிறார். எனவே வாழ்க்கையின் பல்வேறு கட்டங்களிலே நாம் நம்முடைய குழந்தைகளாக இருக்கலாம், நம்முடைய உறவுகளாக இருக்கலாம், எல்லோரிடத்திலும் இந்த வார்த்தை நயத்தை கடைபிடிக்க வேண்டும். திருக்குர்ஆன்ல இன்னொரு வசனத்துல அல்லாஹ் தஆலா ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய படைப்பை பற்றி மலக்குகளிடத்துல கேட்கிற போது, நான் பூமியில மனித சமுதாயத்தை படைக்கப் போகிறேன் என்று மலக்குகளிடத்தில் அல்லாஹ் கேட்கிறான். அப்போது மலக்குகள் எல்லாம் என்ன சொன்னார்கள்? காலு அத்தஜாலு ஃபீனா ம யஃப்ஸிது ஃபீஹா. இந்த திருக்குர்ஆனுடைய வசனத்துல நீ பூமியில அடிச்சாட்டம் செய்யக்கூடிய ரத்தங்களை ஓட்டக்கூடிய மனித சமுதாயத்தையா நீ படைக்கப் போகிறாய் என்று அந்த மலக்குகள் கேட்டபோது இன்னி ஆலமும் ஆலா தாலமும் அல்லாஹ் பதில் சொல்லுகிறார். என்ன சொல்லி இருக்க வேண்டும்? மனிதர்களை படைக்கப் போகிறேன் என்று அல்லாஹ் சொன்னபோது மலக்குமார்கள், அல்லாஹ் நீ எல்லாவற்றையும் அறிந்தவன், நீ செய்யறதுல ஒரு ஞானம் இருக்கும் என்று சொல்லி இருந்தால் அது சரியான பதிலாக இருந்திருக்கும். இப்படி மலக்குமார்கள் சொன்னதனாலே அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா மிகப்பெரியதொரு சோதனையை அந்த மலக்குமார்களுக்கு வைத்தான். கியாமத்து வரை மலக்குமார்களுக்கு என்ன வேலைன்னா, இந்த மாதிரி ஒண்ணு கூடனா ஆமீன் சொல்ல வந்துடணும். இபாதாத்துகள் செய்தால் அல்லாஹ் தஆலா மலக்குகளை எல்லாம் கூப்பிட்டு சொல்லுவான், நீங்க சொன்னீங்களே ரத்தம் ஓட்டுவார்கள் சண்டை போடுவார்கள்னு, இப்ப பாருங்க இபாதாத்து செய்கிறார்கள், அதை போய் பார்த்து வாருங்கள் என்று அல்லாஹ் அனுப்பி வைக்கிறானாம். மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வார்த்தைகளில் அல்லாஹுவோடு இருக்கக்கூடிய அந்த உரையாடல்களில் ஏற்பட்ட ஏற்றத்தாழ்வுகள் திருக்குறள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், யுதீனி இப்னு ஆதம், ஆதமுடைய மகன் என்னை நோவினைப்படுத்துகிறான், பிசப்பி தஹரி, காலத்தை திட்டுவதின் காரணமாக, அன தஹர், நான் தான் காலமாக இருக்கிறேன், இரவு பகலை நான் தான் மாற்றுகிறேன். சாதாரணமா சொல்லுவோம், வெயில் அதிகமா அடிச்சா கடுமையான வெயிலுங்க தாங்க முடியல என்று பேசுவோம். வெயில் இல்லைன்னா கிளைமேட்டு சேஞ்ச் ஆகுறது, ஒரே மாதிரி இருக்கிறது இல்லைன்னுவோம். மழை பெஞ்சாலும் ஒரு பேச்சு, மழை பெய்யாவிட்டாலும் ஒரு பேச்சு. நாம் இப்படி சாதாரணமாக சொல்லிவிடுகிறோம். ஒரு நிர்வாகத்தை அல்லாஹ் செய்கிறான், அதுல ஒரு குறையை சொன்னால் அல்லாஹ்வை குறை சொன்னதை போலத்தானே அல்லாஹ் அந்த வார்த்தைகளில் நோவினைப்படுகிறான் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி வாழ்க்கையில அல்லாஹ்வோடு உள்ள சம்பந்தப்பட்ட விஷயங்களில நிதானத்தை கடைபிடிக்க சொன்னார்கள். இன்னைக்கு வாழ்க்கையில அதிகமா நம்ம பேசிடுவோம், நான் தான் ரொம்ப கஷ்டப்படுறேன், எனக்கு அதிகமான சிரமத்துக்கு மேல் சிரமம் வருகிறது, அல்லாஹ் என்ன பார்க்கறானான்னு தெரியல என்று சொல்லுவோம். ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வந்து விட்டால் அல்லாஹ்வை நிந்திக்கின்ற உரையாடல்கள் சாதாரணமாக வருகிறது. நம்ம நினைக்கிறோம் அல்லாஹ் இதை கேட்கலன்னு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹுவின் மீது நல்லெண்ணம் கொள்ளாமல் நீங்கள் மரணிக்காதீர்கள். உங்களுக்கு செய்திருக்கக்கூடிய நியமத்துக்களை பட்டியல் போட்டு பாருங்கள். நீங்கள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற சின்ன சின்ன சோதனைகளில் அல்லாஹுவை நிந்தித்து பேசுவது அல்லாஹ்விற்கு மிகப்பெரிய வருத்தத்தை தருகிறது. இது வார்த்தையில் அல்லாஹ்வோடு கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கம்.
நம்முடைய செயல்பாடுகளிலே ஒழுக்கம் இருக்க வேண்டும் என்று நமக்கு மார்க்கம் பணிக்கிறது. அரபுல ஒரு பழமொழி இருக்கிறது, அல் அம்ரு ஃபௌக்கல் அதபி. கட்டளை போட்டா அது ஒழுக்கத்தை விட ரொம்ப மேலானது, உயர்வானது என்று ஒரு பழமொழி. அத்தா வந்து காலை மிதிக்க சொல்றார், கால் வலிக்குதுப்பா ஏறி மிதிப்பான்றார். பையன் என்ன செய்யறாரு? கட்டளையே கேட்கணும். அத்தா மேல ஏறி மிதிக்கிறதா, இது ஒழுக்க குறைவு, நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னா கட்டளைக்கு அது முரண்பட்டதாக ஆகும். கட்டளை தான் முக்கியம், ஒழுக்கம் அடுத்தது தான். ஏன்னா அவருக்கு தேவை இருக்கு, கால் வலிச்சுக்கிட்டு இருக்குது. இது யதார்த்தமானது. ஆனால் சஹாபிகள் எப்படி இருந்தார்கள் என்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளை போட்டால் கூட அது ஒழுக்கத்துக்கு முரணாக இருந்தால் அதை நாங்கள் செய்யாம இருக்கிறது நல்லதே என்று அவர்கள் தவிர்த்து கொள்வார்கள். ஹுதைபியா ஒப்பந்தம் நடக்குது. அந்த ஒப்பந்தம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுதுகிறார்கள். முகமது ரசூலுல்லாஹ்விடமிருந்து எழுதப்படுகிற ஒப்பந்தம்னு எழுதுனாங்க. இதை பார்த்த உடனே அந்த குறைஷிகள் கேட்டாங்க, முகமது ரசூலுல்லா, முகமது ரசூலுன்னு ஏத்துக்கிட்டா பஞ்சாயத்தே இல்லையே, இந்த பிரச்சனையும் இல்லையே, அதுலதானே இப்போ பிரச்சனை நடக்குது, எனவே முகமது பின் அப்துல்லான்னு எழுதுங்க, ரசூலுல்லான்ற வார்த்தையை அடிங்க என்று சொன்னார்கள். ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு கூப்பிட்டு ரசூலுல்லா அந்த முகம்மதுக்கு அப்புறம் ரசூலுன்னு இருக்குல்ல அதை அடிச்சுட்டு இப்னு அப்துல்லா, அப்துல்லாவின் மகன் முகமது அப்படின்னு எழுதுங்க என்று சொன்னார்கள். இப்போது அலி ரலியல்லாஹு ரசூலுல்லா கட்டளை போடுகிறார்கள் எழுதுங்கன்னு. ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், ரசூல் என்ற வார்த்தையை நான் அடித்தால் அதை நான் மறுப்பவனாக ஆகிவிட மாட்டேனா? அந்த ஒழுக்க குறைவான செயலை நான் செய்ய மாட்டேன் என்று ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு மறுத்து விட்டார்கள். இங்கே கட்டளை இருக்கிறது, கட்டளையை விட ஒழுக்கம் மேலானது என்று அவர்கள் கருதினார்கள். இன்றைக்கு ஒழுக்க பண்பாடுகள் என்பது அதிகம் அதிகம் போதிக்கப்பட வேண்டும். குழந்தைகளுக்கு சிறு குழந்தையிலிருந்து நாம் கொடுக்கிற எவ்வளவு கல்விகள் இருக்கிறது. முதலிலே ஒழுக்கம், இரண்டாவது கல்வி என்று இருப்பதை இஸ்லாம் வரவேற்கிறது. ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ் வர தாமதமானதால் தொழுகை நடத்துவதற்காக வேண்டி நின்று விட்டார்கள். தொழுகை நடந்து கொண்டிருக்கிற போது ரசூலுல்லாஹ் வந்தாச்சு. ரசூலுல்லாஹ் வருகிற அந்த சமிக்கை எங்கே வெளிப்பட்ட போது ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு முஸல்லால இருந்து அப்படியே பின்னாடி வர்றாங்க. வந்து பின்னாடி நிற்க முற்பட்ட போது ரசூலுல்லாஹ் கை காட்டுறாங்க. முதல் சஃப்ல வந்து நின்று நீங்களே தொழுகை நடத்துங்க, முன்னாடி போங்க என்று கையை அசைத்தால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு கேட்கல, வந்து பின்னாடி நின்று கொண்டார்கள். ரசூலுல்லாஹ் போய் முன்னால நின்று அந்த தொழுகையை நிறைவு செய்து விட்டு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுவை பார்த்து சொன்னார்கள், நான் தான் உங்களையே தொழுகைக்கு சொன்னேனே, நீங்களே தொழுகை நடத்துங்கன்னு சொன்னேனே, ஏன் நீங்க செய்யல என்று கேட்டபோது ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதரை பின்னால் நிறுத்தி குஹாஃபாவின் மகன் அபூபக்கர் முன்னால் நின்று தொழுதுவது தகுதியானது அல்ல, அது ஒழுக்க கேடானது, ஒழுக்க குறைவானது என்று சொன்னார்கள் என்ற ஹதீஸை நாம் படிக்கிற போது நாம் புரிந்து கொள்ளுகின்ற விஷயம், இஸ்லாம் என்பது முதலில ஒழுக்கத்தை கொடுக்கிறது. ஒரு குழந்தைக்கு 5 வயசுல இருந்து 12 வயசு தொழுகிற போது, 10 வயசை தொழுகிற போதுதான் மார்க்க சட்டங்கள்லாம் வருது. எப்ப தொழுகணும்னா பருவம் அடைஞ்ச பிறகுதான் தொழுகை, நோம்பு, ஜக்காத், ஹஜ் எல்லாமே. பருவ வயதுக்கு முன்னால் எதுவும் கிடையாது. அப்ப பருவ வயதுக்கு முன்னால் அந்த குழந்தைக்கு அதவை போதிக்க சொல்லுகிறது. சிறு குழந்தையிலிருந்து ஒழுக்கம் அந்த குழந்தைக்கு போதிக்கப்பட வேண்டும். அதை யார் நின்று செய்வது என்று சொன்னால் பெற்றோர்களுக்கு மிக முக்கியமான பொறுப்பு அதில் இருக்கிறது. வீட்டில இருந்து கொண்டிருப்பவர்கள் தாய்மார்கள் என்பதாலே குழந்தைகளுக்கான ஒழுக்கமூட்டுதல்களை அவர்கள் முன்னிலைப்படுத்தணும். பொதுவாக பொண்ணு மாப்பிள்ளை அந்த பேசுகிற வட்டாரத்தை நீங்கள் பார்த்தால் தெரியும். மாப்பிள்ளையை பத்தி கேட்கும் போது எங்க வேலை பார்க்கிறார், எவ்வளவு சம்பாதிக்கிறார், ஒரே கம்பெனியில கரெக்டா இருக்காரா, ஓடிடுறாரா என்றெல்லாம் விசாரிப்போம். ஆனா பெண்ணை பற்றி பேசுகிற போது பொண்ணு தொழுகுமா, குர்ஆன் ஓதி இருக்குதா என்று முதல்ல கேள்வி வரும். என்ன காரணம் என்றால், ஒரு வீட்டுக்குள் இருந்து ஒழுக்கத்தை கொடுப்பவர், குழந்தைகளுக்கு மார்க்கத்தை சொல்லிக் கொடுக்கின்ற மிக முக்கியமான பொறுப்பில் இருப்பவர்கள் தாய்மார்கள். அந்த தாய்மார்களிடத்தில மார்க்கம் இருந்தால்தான் அடுத்த தலைமுறைக்கு, சந்ததிகளுக்கு நாம் ஒழுக்கத்தை ஊட்ட முடியும். இன்றைக்கு யோசித்து பாருங்கள், நம்மை பார்த்து முன்னுதாரணமாக கொண்டு நம் குழந்தைகள் ஒழுக்கத்தை பெறுகின்றனவா? இன்றைக்கு குடும்ப சூழல்களிலே அது போன்றதொரு முக்கியத்துவம் தரப்பட்டிருக்கிறதா என்பதை நாம் யோசிக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்துக்கு பின்னாலே உமர் ரலியல்லாஹு எப்போதும் ஏதாவது ஒரு பிரச்சனைகள், தீர்வுகள் வந்து கொண்டே இருக்கும். அப்போ ஒருத்தர் வந்து தந்தை ஒரு முறையிடுகிறார், பையன் என் பேச்சை கேட்கறது இல்ல, எனக்கு கட்டுப்படுறது இல்ல, நீங்க கொஞ்சம் தீர்ப்பு கொடுக்கணும் வாங்கன்னு சொன்னார். அந்த பையனையும் கூப்பிட்டாச்சு, தந்தையும் உட்கார வச்சாச்சு. அத்தா மகனுக்கு மத்தியில ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு பேசணும். அப்போ அந்த பையன், நான் ஒரு விஷயம் சொல்றேன், அதை கேட்டுட்டு தீர்ப்பு கொடுங்க. நான் தந்தைக்கு செய்யணும், கட்டுப்படணும், ஒழுக்கமாக அதவாக இருக்கணும்ன்றதெல்லாம் சரி, என் தந்தை எனக்கு என்ன செய்திருக்க வேண்டும், என் தந்தை எனக்கு என்ன செய்திருக்க வேண்டும் என்று சொல்லுங்கள் என்று கேட்டார். அப்பா, உன்னைய பெத்தெடுக்கிறதுக்கு முன்னால உன் தாயை மார்க்கதரிசியான ஒரு பெண்ணா எடுத்து பார்த்திருக்கணும், அது தப் என்று சொன்ன போது அந்த பையன் சொன்னா, முதலாவது ஷரத்து மிஸ் ஆயிடுச்சு. ஒரு மஜூசியான பெண்ணை தான் இவர் வந்து திருமணம் பண்ணிக்கிட்டார். அந்த பெண்ணை கூப்பிட்டு அவர் வாழ தொடங்கி இருந்தார். ரெண்டாவது என்னன்னு கேட்டார் அந்த பையன். உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, நீ குழந்தை பிறந்த பிறகு உனக்கு நல்ல பேரை வச்சு உனக்கு ஒழுக்கம் கொடுத்துருக்கணும், நல்ல பேரை வச்சிருக்கணும் என்று சொன்னார்கள். அப்போ அந்த பையன் குறுக்கிட்டு, என் பேர் என்ன தெரியுமா?
அஜில் உஜில் என்று சொன்னார். உஜில்னா கருப்பு வண்டு. நான் பிறக்கக்கூடாதுன்னு நினைச்சாரு, நான் பிறந்துட்டேன், வேண்டா வெறுப்பா இந்த பேரை கருப்பு வண்டுன்னு பேர் வச்சிருக்காரு என்று சொன்ன போது, மூன்றாவதாக ஒரு தந்தைக்கு குழந்தையின் மீது இருக்கக்கூடிய மிக முக்கியமான பொறுப்பு என்ன என்று கேட்டபோது, எனக்கு அதவை கொடுத்திருக்கணும், இல்லை என்னை காட்டுல அனுப்பி ஒட்டகமைக்க விட்டுருக்கிறார். எதையும் எனக்கு செய்யாத என் தந்தை என்னிடம் வந்து அவர் உரிமையை உங்களிடம் கேட்டு உங்களிடம் பேசுகிறார், நீங்க என்னிடம் அமர்ந்து நீங்க வந்து சரியா நடந்துக்கங்கன்னு போதிக்கிறீங்களே, முதலில் என் தந்தைக்கல்லவா நீங்க போதிக்கணும் என்று அந்த பையன் கேட்டபோது உமர் ரலியல்லாஹு அந்த தந்தையை கூப்பிட்டு சொன்னாங்க, எப்பா இந்த வழக்குல உன் கடமையை நீ நிறைவேற்றாதனால அவரிடம் இருந்து உனக்கு உரிமையை வாங்கி தர முடியாது. இன்றைக்கு நிதர்சனமாக யோசித்து பாருங்கள், ஒரு 15 வயசு 20 வயசு ஆன உடனே நம்ம பிள்ளைகளை பிடிச்சி அப்படி இப்படி சபிக்க தொடங்கி விடுகிறோம். எதை சொன்னாலும் கேட்க மாட்டான் என்று சொல்லுகிறோம், அவன் வீட்டிலேயே இருக்கிறது இல்லை என்று சொல்லுகிறோம், கெட்ட சவகாசத்தோடு சுற்றுகிறான் என்று புலம்புகிறோம். இதற்கெல்லாம் முன்னால் அந்த குழந்தைக்கு ஒழுக்கத்தை தர வேண்டிய 5 வயதிலே, 7 வயதிலே, 10 வயதிலே நம்முடைய பொறுப்பு எப்படி இருந்தது என்பதை நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். ஒரு தாயை பார்த்து ஒரு குழந்தை வளர்கிறது, ஒரு தந்தையை பார்த்து குழந்தை வளர்கிறது என்று சொன்னால் முன்மாதிரியாக இருந்த அந்த குழந்தைகளுக்கு எந்த வாழ்க்கையை நாம் கொடுத்திருக்கிறோம்? போன் வந்த உடனே அப்பா அத்தா இல்லைன்னு சொல்லுப்பான்னு சொல்றது நம்ம தான். யாராவது கதவை தட்டினா அத்தா இல்லைன்னு சொல்லி தருவது நம்ம தான். உயர்ந்த ஒழுக்கங்களை நம்மிடம் இருந்து அவர்கள் பெற்றால் அந்த வாழ்க்கையில் அவர்கள் மிகச் சிறப்பாக இருப்பார்கள். எனவேதான் தாபீன்கள் எல்லாம் ஒரு வார்த்தை சொல்வார்கள், அல் ஹிகாயத்து அனில் உலமா அஃதலு மினல் ஃபிக்ஹி என்று ஹஜ்ரத் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார்கள். சின்ன குழந்தையை கூப்பிட்டு வரலாறுகளை சொல்லணுமா, நல்ல கதைகளை சொல்லணுமா, அந்த கதைகளில் இருக்கின்ற நீதி போதனைகளை சொல்ல வேண்டுமா? இன்னைக்கு பள்ளிக்கூடங்கள்ல ஒரு பீரியட் இருந்துச்சு நீதி போதனைன்னு சொல்லி, 7 பீரியட், அது ஒரு பீரியடு. சம்பவங்கள் எல்லாம் சொல்லி இப்படி நடந்தார்கள் அப்படி நடந்தார்கள் என்று சொல்வார்கள். காந்தி சொல்லுகிறார்கள், எனக்கு ஹரிச்சந்திரா நாடகத்தை காட்டினார்கள், அதுல உண்மையைத்தான் பேசணும்னு எனக்கு சொல்லப்பட்டது, எனவே வாழ்நாள் முழுக்க நான் பொய்யே பேசுவதில்லை என்று அவர் சொன்னார். யோசித்து பாருங்கள், நமக்கு வரலாறுகள் இருக்கிறதா இல்லையா? அபூ ஹனீஃபா ஹஜ்ரத் முஹியுத்தீன் அப்துல் காதர் ஜெயிலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடைய வாழ்க்கையில அவர் பக்தாதிற்காக வேண்டி படிக்க அனுப்புகிற போது அவர் தாய் சொன்னார், எந்த சூழலிலும் நீ பொய் சொல்லக்கூடாது என்று சொல்லி அனுப்பினார். அவர் கப்பல்ல போகும்போது கொள்ளை கூட்டம் அவர்களை வளைக்கிறது. பொருள்களை தேடுற போது கஷ்டப்படாதீங்க, என் சட்டை பையின் பின்பகுதியில 40 திருமணம் என்கிட்ட இருக்குது என்று சொன்ன போது அவர்கள் கேட்டார்களாம், எப்பா இருக்குதுன்னு நீயே சொல்லி இந்த இடத்தில் இருக்கிறது என்று நீ இப்படி பேசுகிறாய், என்ன காரணம் என்று கேட்டபோது அந்த குழந்தை சொல்லுச்சு, என் தாய் என்னிடத்துல ஒரு வார்த்தையை சொல்லி என்னை பக்தாதுக்கு அனுப்பி இருக்கிறார், எந்த சூழலிலும் நீ பொய் பேசக்கூடாது என்று என்னிடம் போதித்திருக்கிறார்.
என்று அபூ ஹனீஃபா ஹஸரத் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னார்கள் என்று நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு அந்த வரலாறுகளை போதிக்கிற போது பல்வேறு விஷயங்கள் இளம் பருவத்திலே அங்கு பதிவாகிறது. நம்முடைய குடும்பத்தினுடைய பாரம்பரியத்தை சொல்லலாம். நம்முடைய முன்னோர்கள் இப்படி இருந்தார்கள், இத்தனை பொறுப்புகளை வைத்தார்கள், இத்தனை பள்ளிவாசல்களை கட்டினார்கள், ஊருக்கு இவ்வளவு பெரிய பொறுப்புதாரிகளாக இருந்தார்கள், நம்மிடம் நல்ல பழக்கம் வேண்டும் அல்லவா என்று ஒரு குழந்தைக்கு நம்முடைய முன்னோர்களை பற்றி எடுத்து சொல்லலாம். நம்முடைய சந்ததிகளுக்கு நல்ல உதாரணங்களை எடுத்துக்காட்டி நல்ல ஒழுக்கங்களை ஊட்டுகிற பொறுப்பு பள்ளிக்கூடத்துல இல்லை. இன்றைக்கு பள்ளிக்கூடம் என்று சொன்னாலே எஜுகேஷன் தான். அங்கே கல்வி தருவார்கள், மார்க் ஓரியன்ட் தான் அங்கே இருந்து கொண்டிருக்கும். எவ்வளவு படித்தீர்கள், எவ்வளவு மார்க் வாங்கினீர்கள் என்பது மட்டும்தான் இன்றைக்கு எஜுகேஷனுடைய சூழ்நிலையாக இருக்கிறது. ஒழுக்கம் என்பது அது வீடுகளுக்குள்ளே இருந்து வர வேண்டும். அதைத்தான் இந்த திருக்குர்ஆனுடைய வசனங்களில் நபிமார்களை முன்னிறுத்தி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களிடமிருந்த வாழ்க்கை வார்த்தைகளின் ஒழுக்கங்களை பற்றி பேசுகிறார். மலக்குமார்களிடம் இருந்த அந்த வார்த்தையின் தவறுகளால் ஏற்பட்ட விளைவுகளை பற்றி அல்லாஹ் திருக்குர்ஆனில் பதிவு செய்கிறார். நபிமார்களினுடைய வரலாறுகளிலும் சஹாபிகளின் வரலாறுகளிலும் இருந்த அந்த ஒழுக்க மேம்பாடுகள் அது முதல் பாடமாக நம்முடைய இளவல்களுக்கு, நம்முடைய குழந்தைகளுக்கு போதிக்கப்பட வேண்டும் என்பது மார்க்கம் நமக்கு கற்றுத்தருகின்ற மிக முக்கியமான செய்தியாக இருக்கின்றன. நல்ல ஒழுக்கங்களை ஊட்டி உயர்ந்த சிந்தனையாளர்களாக, மனிதர்களாக, தீன்தாரிகளாக, மார்க்கதரிசிகளாக நம்முடைய அடுத்த தலைமுறையை, சந்ததிகளை வார்த்தெடுப்பதற்கும் வளர்ப்பதற்குமான நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நம் யாவருக்கும் நசீவாக்குவானாக. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد وعلى آل سيدنا نبينا مولانا محمد وبارك وسلم عليه. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا يا ربنا إنك أنت التواب الرحيم. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. اللهم اكفنا بحلالك عن حرامك وأغننا بفضلك عمن سواك. صل على النبي محمد وآله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين.